ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம Aanmegam News YouTube சேனலில் தொடர்ந்து அபிராமி அந்தாதியினுடைய ஒவ்வொரு பாடலை பற்றியும் அந்த பாடலினுடைய பொருள் என்ன, அந்த பாடலை நாம் அம்பாள் முன்னாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கு என்னவெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியினுடைய அறுபத்தி ஐந்தாவது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துடலாம். ககனமும் வானும் புவனமும் காண விற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன் நான்கு இரு மூன்று என தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வல்லி நீ செய்த வல்லபமே. இந்த பாடல் இலக்கிய சுவை மிகுந்த பாடல் அப்படின்னும் சொல்லலாம். அம்பாளினுடைய வல்லமையை எடுத்து கூறக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பாடல் அப்படின்னு சொல்லணும். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ககனமும் வானும் புவனமும் காண விற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமார்க்கு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறார் அபிராமி பட்டர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ககனமும் வானும் புவனமும் காண அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாரே அப்படின்னா, வானம் அப்படின்னா வானம்ங்கிறது தெரியும், புவனம் அப்படின்னா இந்த பூமி இந்த உலகம் அப்படிங்கிறது தெரியும். அப்போது வானுலகமும் இந்த மண்ணுலகமும், ககனம் அப்படின்னா இந்த ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கிற அந்த வெளி, சித்தர்களெல்லாம் காற்றிலே உலாவுவார்கள் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒரு வெட்ட வெளியைத்தான் ககனம் அப்படின்னு சொல்றார். அப்படி வானுலகம் மண்ணுலகம் இடையில இருக்கிற இந்த இடைப்பட்ட வெட்ட வெளி உலகம், இப்படி எல்லாத்துலேயும் இருக்கிறவங்கெல்லாம் பார்க்கும்படியாக விற்காமன் அங்கம் தகனம் செய்த அப்படின்னு சொல்றார். விற்காமன் அங்கம் தகனம் செய்த அப்படின்னா மன்மதன், மன்மதனை எரித்தார் இல்லையா எம்பெருமான் சிவபெருமான், அதைத்தான் சொல்றார். ஒரு இலக்கிய சுவை மிகுந்த ஒரு பாடலாக இதில் அழகா அவர் சொல்லியிருக்கார். எப்படி சொல்றாரு? திருமுருகனினுடைய அவதார பெருமையும் அப்படியே இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாறன் அப்படின்னா மன்மதன், குமாரன் அப்படின்னா ஞானம் கொண்டவன். அந்த ஞானத்தை கொண்டு அந்த மாறனாகிய மன்மதனை விரட்டுபவன், ஆக காமத்தை விரட்டுபவன். ஞானத்தினாலே காமத்தை விரட்டுபவன் தான் எம்பெருமான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்றார். பரமேஸ்வரன் தியான நிலையிலே தட்சிணாமூர்த்தியாக இருக்கின்றார். சரி, அப்போ தட்சிணாமூர்த்தியாக தியான நிலையிலே இருக்கிறவரை எழுப்பி அவர் மனதில் ஆசையை விதைத்தால்தான் குமார சம்பவம் நிகழும். குமார சம்பவம் அப்படின்னா முருகப்பெருமானினுடைய திரு அவதாரம் நிகழும். அப்போ தான் சூரனை கொல்ல முடியும், நடக்கின்ற எல்லா அக்கிரமங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியும் வைக்க முடியும். அப்போ யார் தியானத்தை கலைக்கிறது? எம்பெருமான் சிவபெருமானினுடைய தியானத்தை யார் கலைப்பது? யாருக்கு அவ்வளோ தைரியம் இருக்குது? கலைக்கிறது மட்டும் போதாது, அவருடைய தியானத்தை கலைச்சு அவருடைய மனதிலே ஆசையை உருவாக்க வேண்டும் இல்லையா? அந்த ஆசையை உருவாக்கினா தானே அவருக்கு முருகப்பெருமான் அவதாரம் பண்ணுவார். யாருக்குமே அந்த தைரியம் கிடையல.
முப்பத்து முக்கோடி தேவர்களும் போய் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. பிரம்மன், சத்தியலோகத்தில் இருக்கிற பிரம்மன் என்ன பண்ணாரு? சத்திய உலகத்தையே பாயா சுருட்டிக்கிட்டு அவரோட ஆதாரு பேனு எதையுமே மாற்றாம யார்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டார். சிவபெருமானினுடைய தியானத்தை கலைச்சு அவரோட மனசுல ஆசையை உண்டு பண்ணணும்னா இங்கனையா இருக்குது அப்படின்னு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டார். யார்கிட்டையும் இல்லை, சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அரங்கன் என்ன பண்றாரு? எப்பொழுதுமே பாம்பனையில அப்படியே பள்ளி கொண்டிருப்பார். மகாலட்சுமி தாயார் அவருடைய காலை பிடிச்சி விட்டுட்டு இருப்பாங்க. இப்போவும் அதே போல தூங்குற மாதிரியே அப்படியே அவர் கண்டினியூ பண்ணுறார். தூங்குறவங்களை கூட எழுப்பிடலாம், இது மாதிரி தூங்குற மாதிரியே இருக்கிறவங்கள எழுப்ப முடியுமா? எழுப்பவே முடியாது. கடைசிக்கு அம்பாளே ஒரு யோஜனை கொடுக்குறாங்க. மன்மதனை கூப்பிடுறாங்க. மன்மதனை கூப்பிட்டு ஈசன் மேலே மலர்கணைகளை பொழிய சொல்லி சொல்கிறாங்க. அன்னை கொடுத்த தைரியத்தில், அன்னை அபிராமி கொடுத்த தைரியத்தில் காமன் என்ன பண்ணுறான், மன்மதன் என்ன பண்ணுறான், அம்புகளை விடுகின்றான் எம்பெருமான் சிவபெருமான் மேலே. அம்பு விட்ட உடனே தியானம் கலைஞ்சிருச்சு. சும்மா இருப்பாரா அவர்? தியானத்தை கலைச்சா நெற்றிக்கண்ணை திறந்து ஆறு பொறிகள் ஒன்றன் பின் ஒன்றாக மன்மதனை துளை போட்டு எரிச்சு சாம்பலாக்கிருச்சு. அந்த எம்பெருமான் சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த நெருப்பு பொறிகள் எலும்பு கூட கிடையாது, அப்படியே உருவமே இல்லாமல் போயிட்டாரு மன்மதன். எல்லாரும் ஒளிஞ்சிருந்து பார்த்தவங்க எல்லாரும் பயந்து போய் வாயே திறக்காம கப்பு சிப்புன்னு இருக்கிறாங்க. மன்மதன் வந்து அம்பு போட்டு ஈசனுடைய தவத்தை கலைச்சு அவனுடைய மனசுல ஆசையை உருவாக்குவான்னு பார்த்தா மன்மதனே எரிஞ்சு போயிட்டானே அப்படின்னு எல்லோரும் அப்படி கலங்கி போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. சூரனை கொல்லணுமே, வேற என்ன பண்றது? சூரனை கொல்றதுக்காக வேண்டி இவர்கிட்ட தவம் இருந்தா இவர் மன்மதனையே கொன்னுட்டாரே, என்னடா பண்றதுன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அபிராமி அம்பாளுமே அடடா பிள்ளையார் பிடிக்க போய் குரங்காயிருச்சே அப்படின்னு யோஜனை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அண்ட சராசரங்களும் பார்த்து கொண்டிருக்கும் போதுதானே இந்த மன்மத தக தகனம் நிகழ்ந்தது. எந்த ஈசனினுடைய கண் காமத்தை எரித்ததோ அதே கண் எல்லோரும் பார்க்கும்படி ஞானத்தை உருவாக்கட்டும். ஆசை, அந்த காமம் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஞானம் தானே இருக்கும். இப்போ அவர்கிட்ட யா ஆசையும் இல்லை, காமமும் இல்லை. அதற்கப்புறம் இருக்கிற அந்த ஞானம் தான் அவர்கிட்ட இருக்குது. மறுபடியும் அவருடைய மூன்றாவது கண் திறக்குது. அதில் கோபம் இல்லை, ஞானம் அப்படியே நிரம்பி வழியுது. காமமும் இல்லை, கருணை கடலாய் பொங்கி வழிகின்றது. ஆசையும் இல்லை, ஆனந்தம் அணையில்லாமல் வெள்ளம் போல ஓடுகின்றது. ஆயிரம் கோடி மன்மதனை ஒன்று சேர்த்தா எவ்வளவு அழகு வரும். அந்த மாதிரி அழகா கண் திறந்து பார்க்கிறாராம் எம்பெருமான் சிவபெருமான். அவ்வளவு அழகு, அவ அவ்வளவு ஆனந்தம் எல்லாமே இப்போ அவர் முகத்துல வந்துருச்சு. எந்த கண் அந்த மன்மதனை எரித்ததோ எல்லோரும் பார்த்தாங்களோ அதே கண் கருணை வடிவமாக ஆறதையும் எல்லாரும் பார்த்துட்டாங்க. அது யாருனால? அன்னை அபிராமியினுடைய வல்லமையாலே அப்படின்னு அபிராமி பட்டர் முதல் வார்த்தையிலேயே அம்பாளினுடைய வல்லமையை புகழ்ந்து சொல்கின்றார் இந்த பாடல்ல. சரி, ககனமும் வானும் புவனமும் காண விற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமார்க்குன்னு சொல்லியாச்சு. காமனினுடைய அங்கத்தை தகனம் எரித்த அந்த தவப்பெருமார்க்கு அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமானுக்கு தடக்கையும் செம்முகனும் நீண்ட வலிய கைகளையும், தடக்கை அப்படின்னா நீண்ட வலிய கைகளையும், செம்முகனும் அப்படின்னா சிவந்த திருமுகத்தை உடையவனும், முன்னான்கு அப்படின்னா மூணு நாலு எவ்வளோ, நம்ம வந்து பெருக்கல்ல சொல்லணும், மூன்று நான்கு எவ்வளோ அப்படின்னா பன்னிரு கரங்கள். முன்னான்கு பன்னிரு கரங்களும், இரு மூன்று அப்படின்னா இரண்டு மூன்று ஆறு முகங்களும். இப்படி நீண்ட வலிய கைகளும் சிவந்த திருமுகமும் பன்னிரு கரங்களும் ஆறு முகங்களும் கொண்ட எனத் தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயது. இப்படி பல விதங்களிலுமே பெருமை உடைய தகப்பன் சுவாமியான திருமுருகன் மகனாக அவதாரம் பண்றதுக்கு வல்லமை அமைந்தது யாரால? அம்பாளினுடைய கருணையினாலே. அன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே அப்படின்னு அழகா நிறைவு பண்றார். இந்த திருமுருகன் அவதாரம் பண்ணினதுக்கு யாருடைய வல்லமை ஆதாரமா அமைந்ததா? அம்பாளினுடைய வல்லமையினாலே தான் திருமுருக அவதாரம் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்றார். அம்மையே உன்னுடைய வல்லமையால் தான் இது அனைத்தும் நிகழ்ந்தது. மன்மத லீலையை வென்றார் உண்டோ அப்படின்னு எல்லோருமே மயங்கி இருக்கிறப்போ அந்த மன்மதனையே எல்லாரும் பார்க்கிறபடி தகனம் பண்ணிட்டாரே எம்பெருமான் சிவபெருமான். அந்த மன்மதனை தக தகனம் செய்த தவப்பெருமானே, எம்பெருமான் சிவபெருமானே, அந்த மன்மதனை விஞ்சும் அழகுடைய, அந்த மன்மதனை போன்ற ஆயிரம் கோடி பிரகாசமான அழகு முகத்தை உடைய அழகுடைய திருக்குமரனை பெற்றார் அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்றார் பெருமான் முருகப்பெருமானினுடைய அழகை. அப்படி பெறுகின்ற வல்லமையும் அம்மையே உன்னால் தானே ஏற்பட்டது அப்படின்னு அன்னையையும் போற்றுகின்றார். இந்த ஒரே கல்லில் மூணு மாங்காய் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து அபிராமி பட்டர் தான் அழகா செஞ்சிருக்காருன்னு சொல்லணும். அழகிலே சிறந்தவன் திருமுருகன்னும் சொல்லி முருகனையும் போற்றி சொல்லிட்டார். யாராலும் வெல்ல இயலாத மன்மதனை தகனம் செய்தார் அப்படின்னு அவருடைய முருகப்பெருமானினுடைய அப்பனான எம்பெருமான் சிவபெருமானையும் போற்றி சொல்லிட்டார். அந்த அப்பனுக்கும் சக்தி வந்தது யாரால? அம்மையே உன்னால் தானே அப்படின்னு அழகா நிறைவு பண்ணி அம்பாளையும் போற்றி பாடிட்டார். ஆனா அவர் வந்து காமனை அழிக்கல, அவனுடைய உடல் மட்டும்தான் காணாமல் போனது. அவன் உடல் அற்றவனாக அனங்கனாக, அதாவது அங்கம் அப்படின்னா உடல், அனங்கன் அப்படின்னா அந்த உடல் இல்லாதவனாக வாழ்கின்றான். அவனுடைய அந்த அங்கம் மட்டும்தான் தகனம் செய்யப்பட்டது, அவன் அனங்கனாக இருக்கின்றான். காமனங்கம் அப்படின்னு சொல்றார், அனங்கம் அப்படின்னு தான் சொல்றார் அவர். வானில் வாழ்பவர்களையும் மண்ணில் வாழ்பவர்களையும் மட்டும் சொல்லும் பொழுது அபிராமி பட்டர் ககனத்தில் இருப்பவர்களையும் சேர்த்து சொல்கின்றார். ககனம் அப்படின்னா இந்த வானுக்கும் மண்ணுக்கும் இடைப்பட்ட இடைப்பட்டு இருக்கின்ற இந்த இடைவெளி, அதில் யார் இருப்பாங்க? மண்ணிலே இருப்பவர்கள், மண்ணோ மண்ணிலே பந்தத்திலே உழன்று மண்ணோடு நெருங்கி இருப்பவர்கள் இந்த மண்ணுலகிலே வாழ்பவர்கள். வானிலே வாழ்பவர்கள் எல்லா பந்தங்களும் விடுபட்டு முக்தி நிலை பெற்றவர்கள் வானுலகிலே வாழ்பவர்கள். ஆனால் அந்த மண்ணுலகிலே இருப்பவர்களையும் விண்ணுலகிலே இருப்பவர்களையும் சொல்லிட்டு இந்த பந்தங்களிலிருந்து விடுபட்டவர்கள் ஆனாலே மக்களின் மேலே கருணை கொண்டு இந்த உலகத்திலே வாழ்பவர்கள். ஆனால் உருவம் இல்லாமல் இந்த ககன மார்க்கத்திலே இந்த இடைப்பட்ட இடைவெளியிலே உலாவுகின்ற சித்தர் பெருமான்களையும் சேர்த்து சொல்றார் அபிராமி பட்டர். ககனம் அப்படின்னு சொல்றது சொல்றதன் மூலமா அந்த ககனத்திலே இருக்கின்ற சித்தர் பெருமான்களையும் போற்றி சொல்கின்றார். இவங்க அத்தனை பேரையும் பார்க்கும் பொழுதுதான் எம்பெருமான் சிவபெருமான் அந்த மன்மதனை எரித்தார் அப்படின்னு சொல்றார். இவ்வளவு வல்லமை வந்து யாரால வந்தது அப்படிங்கிறதையும் அழகா நிறைவு பண்ணியிருக்கார். அம்பாள்னால தான் இந்த வல்லமை வந்தது. அதற்கப்புறம் எம்பெருமான் சிவபெருமானுக்கு அந்த ஆசை வந்ததுக்கப்புறம் அபிராமியே சரவண பொய்கையாக மாறி எம்பெருமான் அந்த ஆறு தீப்பொறிகளில் பெருமான முருகப்பெருமானை உருவாக்கும் பொழுது அபிராமியே சரவண பொய்கையாக மாறி அந்த ஆறு தீப்பொறிகளையும் தானே வாங்கி கொண்டு அப்படி வாரி கட்டி கொள்கின்றாளாம் எம்பெருமான் முருகப்பெருமானை. அம்பாள் அப்படி கட்டிக்கிட்டதுனால தான் கந்தன் அப்படிங்கிற பேரே வந்தது. அப்படியே அந்த ஆறுமுகன் மூதறிவின் மகனாக அந்த ஆறுமுகன் பிரம்மனுக்கே அந்த பிரணவ மந்திரத்தை ஓதி அந்த மூதறிவின் மகனாக திகழ்கின்ற முருகப்பெருமானினுடைய அவதாரத்தை பற்றி இலக்கிய சுவையோடு இந்த பாடலிலே அழகாக எடுத்து கொடுத்திருக்கின்றார் அபிராமி பட்டர். இந்த பாடலை நாம் அம்பாள் முன்னாடி பாராயணம் பண்ணி அம்பாளை வழிபாடு பண்ணினோம்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த பாடலை நாம் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா இந்த பாடல்ல சொல்றதே முருகனினுடைய திரு அவதாரம் குமார சம்பவத்தை பற்றி தான் இந்த பாடல் வந்து எடுத்துரைக்கின்றது. அதே போல நமக்கும் அந்த குமாரனை போல திருமுருகனைப் போல அழகான ஆண் மகப்பேறு ஆண் குழந்தை கிடைக்கணும் அப்படின்னா இந்த பாடலை அம்பாள் முன்னாடி பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆண் குழந்தை பேரு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். தொடர்ந்து அதை வந்து அம்பாள் முன்னாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த நேரம் அப்படிங்கிறது வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.